Hi friends, welcome to sasisathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொள்ளு துவையல் தாங்க. இதுக்கு வந்து ஒரு பழமொழியே இருக்குது. இளைத்தவனுக்கு எள்ளு கொடு, கொளுத்தவனுக்கு கொள்ளு கொடு நம்ம பாட்டிங்களாம் சும்மா வாங்க சொன்னாங்க. அந்த அளவுக்கு நமக்கு வெயிட் லாஸ்க்கு வந்து கொள்ளு வந்து ஹெல்ப் பண்ணுங்க. வாங்க துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கடாயில் ஆஃப் பவுல் கொள்ளு எடுத்திருக்கேங்க. கொள்ளை நம்ம சேர்த்திட்டு நல்லா இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக ஆகந்தனி நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம அதே கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து உளுந்த பருப்பு சேர்த்திக்கலாம். நம்ம உளுந்தம்பருப்பு சேர்த்திட்டு நல்லா பொன்னிறமாக ஆகந்தனி நம்ம எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நம்ம கடலைப்பருப்பு இருந்தால் கூட நம்ம கடலைப்பருப்பு கூட சேர்த்திக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம ஒரு 5-6 சின்ன வெங்காயம் சேர்த்திக்கலாங்க. 3 பல் வந்து பூண்டு சேர்த்திக்கலாம். பூண்டு அந்த வெங்காயம் எல்லாத்தையுமே நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. காரத்துக்கு நான் இன்றைக்கி 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு நம்ம கருவேப்பிலை எடுத்துக்கலாங்க. எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து ஜீரக மிளகு சேர்த்திக்கலாம். நம்ம வந்து மிளகு கொஞ்சம் ஜாஸ்தியாக கூட சேர்த்திக்கலாங்க. எல்லாம் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கால் மூடி வந்து தேங்காய் சேர்த்திக்கலாம். நம்ம தேங்காய் சேர்த்திட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. தேங்காய் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு நம்ம ஃப்ரை பண்ணி வச்சோம் இல்லைங்க அந்த கொள்ளு, அதையும் அதில் சேர்த்திட்டு லைட்டாக வந்து ஒரு 2 செகண்ட் வந்து ஃப்ரை பண்ணால் போதுங்க. எல்லாமே உங்களுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா கலந்து வரும் உங்களுக்கு. நம்ம ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு லைட்டாக நம்ம கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு சிறிய துண்டு வந்து புளி சேர்த்திருக்கேன். நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு ரொம்ப தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாதுங்க. கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறையாச்சும் இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு அவ்வளோ ஒரு நல்லதுங்க. வெயிட் லாஸுக்கும் அவ்வளோ ஒரு ஹெல்ப் பண்ணும். நம்ம நல்லா சுடு சுட சாதத்தோட இந்த கொள்ளு துவையல் வச்சு ஒரு ஸ்பூன் நெய் விட்டு சாப்பிட்டு பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே கண்டிப்பாக வாரத்துக்கு ஒரு முறை எடுத்துக்கிட்டால் அவ்வளோ ஒரு நல்லதுங்க. மறக்காமல் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.